ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பணத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படிலாம் வந்து சேமிக்கலாம், சிக்கனமான முறையில் எப்படிலாம் நம்ம வாழ்க்கையை வந்து வாழலாம் அப்படிங்கிறத தான் பற்றி தான் இந்த இப்போ இந்த வீடியோவில் வந்து இப்போ சொல்ல போகிறேன். வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து ஃபுல் வீடியோவும் பார்த்தா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து நம்ம தாறுமாறாக வந்து சில பேர் வந்து செலவு பண்ணுவாங்க. அந்த முறையில் செலவு பண்ணாமல் சிக்கனமான முறையில் செலவு பண்ணால் கண்டிப்பாக வந்து நமக்கு பண தேவை. பணம் இதுக்காக நம்ம வந்து நிறைய பேர் கடன் வாங்குற கடன் கடன் வாங்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. அதே சமயம் சிக்கனமாகவும் செலவு பண்ணலாம். அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து எப்படி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து ஹோட்டலுக்கு போகிறவங்களா இருந்தால் அடிக்கடி ஹோட்டலுக்கு போய்கிட்டே இருப்பாங்க, செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் வந்து அடிக்கடி போகாமல் எப்போது மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லி மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் ஹோட்டலில் வந்து வாங்கி சாப்பிட்லாம். அப்போ மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஹோட்டலில் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்து கண்டிப்பாக வந்து சேமிப்பு வந்து இருக்கும். ஏன்னா வந்து வந்து சும்மா சும்மா வந்து அது உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வீட்டிலேயே விதவிதமாக வந்து சமைச்சு வந்து சாப்பிட்டுக்கலாம். மாதத்துக்கு ஒரே ஒரு நாள் ஆசைக்கு வந்து ஒரு தடவை சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. அப்போது வந்து பணம் வந்து உங்களுக்கு குறையும். வார வாரம் சில பேர் வாரத்துக்கு ஒரு தடவை வாங்குவாங்க, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வாங்குவாங்க. அப்படி வாங்குறதை விட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ, வாரத்துக்கு மாதத்துக்கு ரெண்டு தடவையோ ஒரு தடவையோ நீங்கள் வாங்கினா அந்த மாதிரி ஒரு முறையில் வந்து பணத்தை வந்து நீங்கள் சேமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து வீட்டில் வந்து நிறைய நம்ம பலசரக்கு பொருள் வாங்கிக்கிட்டே இருக்கோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கும்போது விலை வந்து அதிகமாக தான் இருக்கும். என்றைக்குமே வந்து மொத்தமாக வாங்கினா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே பட்ஜெட் போட்டு என்னென்ன சாமான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு உண்டான தேவையான பொருட்களை எல்லாம் மொத்தமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிடணும். வாங்கி வைக்கும்போது என்ன அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து குறையும். ஒரு மாதத்துக்கு அப்படிங்கும்போது வாங்கும்போது மொத்தமாக வாங்கும்போது பணம் வந்து குறையும். அதை விட்டுட்டு நீங்கள் வார வாரம் அப்பப்போ வந்து வாங்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து நிறைய வந்து செலவழிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மான இந்த மாதிரி ஒரு முறையிலையும் வந்து சேர்க்க சேமிக்க முடியும். சின்ன சின்ன விஷயம் கூட வந்து நிறைய பணங்கள் வந்து வந்து நம்மளால் வந்து சேமிக்க முடியும். இப்போ சேமிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பைசாக்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து சில வந்து வீட்டில் நிறைய ரிப்பேர்கள் வந்து இருக்கலாம். அதில் நேர்லையே பார்த்தா அதில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆன்லைன் ஆன்லைன் ஆன்லைனில் தான் வந்து பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நேர்லையே நீ போய் பக்கத்துலேயே உள்ளவங்களை கூப்பிட்டா இன்னும் வந்து உங்களுக்கு விரைவாக வந்து சீக்கிரமாகவே அந்த அந்த வேலை வந்து முடியும். அதே சமயம் விரைவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேலை முடிய மட்டும் கிடையாது, பணமும் வந்து ரொம்ப கம் கம்மியாகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆன்லைனில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், அதோட விலை வந்து கம்மியாக இருக்கும். இப்போ வீட்டில் வந்து ப்ளம்பிங் ஒர்க்கு, அந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கு கூட எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு வெளியில் போக சோம்பப்பட்டுக்கிட்டு அப்படி கூப்பிடுறாங்க. ஆனால் பக்கத்துலேயே வந்து கூப்பிடும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அவங்க உடனே வந்துடுவாங்க, பணம் தேவை வந்து கம்மியாகும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சாமான்கள்லாம் மொத்தமாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அடிக்கடி வந்து சினிமா போவாங்க. மாதம் மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சினிமா போகலாம். சினிமா போகிறது தப்பே கிடையாது, மாதத்துக்கு ஒரு தடவை போகலாம்.
அதே மாலுக்கு வந்து அடிக்கடி வந்து போவாங்க. இப்போ மாலுக்கு போகும்போது நிறைய தள்ளுபடி அப்படி இப்படி சொல்லிட்டு தேவையில்லாமல் புடவை அது இது தள்ளுபடி தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக வந்து போனால் ஒரு ஒரு புடவை தான் வந்து எடுக்க போவோம். ஆனால் தள்ளுபடி அப்படிங்கும்போது ஒரு பத்து புடவை வந்து எடுத்துகிட்டு வருவோம். அது ஒரு தேவையில்லாத செலவு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்போ ஒரு புடவை தேவை அப்படின்னா அந்த தேவைக்கு போது மட்டும் நீங்கள் ட்ரெஸ் எடுத்தால் போதும். இப்போ தீபாவளிக்கு தேவைன்னா தீபாவளிக்கு எடுத்துக்கலாம், பொங்கலுக்கு வேணால் பொங்கலுக்கு எடுத்துக்கலாம். எப்பப்போ புடவை இப்போ வந்து எனக்கு வந்து புடவை வந்து தேவையாக இருக்குது, அப்போ நான் ரெண்டு புடவை எடுத்துக்கிறேன், அதோட என் தேவை முடிஞ்சிடும். இதே நான் தள்ளுபடி போகும்போது நான் பத்து புடவை எடுப்பேன். அந்த இது வந்து தரமாகவும் இருக்காது, தள்ளுபடி அது கிழிஞ்சும் போயிடும். ஆக்சுவலி ஒரு புடவை கூட இந்த இருக்க போகிறது. எனக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நான் எடுக்கிறோம். அதே மாதிரி தான் நீங்கள் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். அனாவசியமாக வந்து எக்கச்சக்கம் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியமே வந்து இருக்காது. அந்த மாதிரி மாதிரி பார்க்கலாம். அதுமாதிரி மாலுக்கு போகுது, சினிமாவுக்கு போகுது, அங்கே போகுது. அதோடு உங்கள் குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு நீங்கள் மாலுக்கு போகிறதுக்கு பதில் மாலுக்கு போனால் கண்டிப்பாக ஐஸ்கிரீம் வாங்குவோம், அது இதுன்னு சொல்லி ஆயரூவா ஆயிரங்கிறது சின்ன தொகை, ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆகும். அது வந்து போதும். நீங்கள் வந்து பக்கத்தில் பார்க் இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போய் குழந்தைகள விளையாட விடுங்க. அப்போ குழந்தைகளுக்கு வந்து மனசு நல்லாயிருக்கும், நமக்கு வந்து மனசு நல்லாயிருக்கும். பக்கத்தில் கோயில்கள் இருக்குது. கோயிலுக்கு வந்து அடிக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவையோ கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் குழந்தைகளுக்கு நல்ல பழக்கத்தை வந்து கற்றுக் கொடுங்க. அப்போ கோயில்களுக்கு வந்து போயிட்டு வரும்போது குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுதலாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டம் கஷ்டம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுமாதிரி என் பையனுக்கு நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லாதீங்க. கோயில், பார்க்கு இதெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போங்க. பீச்சு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போகலாம். மாலுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. மாலில் போய் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் செலவழிக்கிறதுக்கு நீங்கள் கோயிலுக்கு போகலாம், பார்க்குக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம். இந்த மாதிரி இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து சந்தோஷமாக வந்து பார்க்கில் வந்து விளையாடுவாங்க. இந்த மாதிரி இடங்களும் வந்து கூட தேவையில்லாத செலவு அப்படின்னா நிறைய செலவுகள் வந்து இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா எடுத்து அவங்க வீட்டுக்கு வராங்க, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து க அப்போ தான் புதுசாக வாங்கியிருப்பீங்க, எல்லாத்தையுமே தூக்கி வீசிட்டு புதுசு புதுசாக வந்து பண்ணுவீங்க. எதுக்காக அப்படி செய்றீங்க? இருக்கிறத வந்து மதிச்சாலே வந்து போதுமே. உறவுக்காரங்களாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு வரவங்க வெளியாளாக இருந்தாலும் சரி, அதுக்காக சிலர் கடன் வாங்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா அவள் என்னை பற்றி தப்பாக நினைப்பான்னு சொல்லி வீ வீட்டை வந்து டெக்கரேஷன் பண்ணுமா. வீட்டில் சாதாரணமாக இருக்கிற டெக்கரேஷனே வந்து போதுமே. எப்போவுமே வீட்டை வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக அழகாக நீங்கள் வச்சுருந்தாலே வந்து போதுமே. அடுத்தவங்க ஒரு அடுத்தவங்களுக்காக நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? எப்போவுமே வீட்டை ஒரு அழகாக வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி சோபா வச்சு சோபா கவர் அது நார்மலாக இருக்கிறதே போதுமே. எதுக்காக அடுத்தவங்க வரான்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக வாங்கி இன்றைக்கி ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, ஒரு நாள் வந்துட்டு போகிறவங்களுக்காக எதுக்காக இந்த ஆடம்பர செலவெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க? ஆடம்பர செலவு நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க காசு தருவாங்களா கேட்டால் அவங்க வருவாங்க, காப்பி குடிப்பாங்க, எல்லாம் ஒரு நாள் இருப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பணத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப வந்து நீங்கள் தான் வந்து கடன் வாங்கினா அதை அடைக்க போகிறீங்க. அது மாதிரிலாம் எதுக்காக வேண்டாம் செலவு? இருக்கிறத மதிச்சாலே வந்து போதும். அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் டெக்கரேஷன்லாம் தூக்கி வீசிட்டு புதுசு புதுசாக வாங்கி வைப்பாங்க. சோபா கவராக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, புதுசாக புதுசாக ஐயோ பழசாக இருக்குது, கார்பெட் பழசாக இருக்குது, இவ தப்பாக நினைப்பா, சோபா கவர் பழசாக இருக்குது, இவ தப்பாக நினைப்பா, இது அப்புறம் டெக்கரேஷன் பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமாக ஒரு செலவு பண்ணுவாங்க. அந்த செலவுகள்லாம் நீங்கள் தவிர்த்திடலாம். அப்படிலாம் வந்து ஒரு நாள் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வேணால் நீங்கள் அவங்க வராங்களே டெக்கரேஷன் பண்ணலாம், நாளைக்கு வந்தால் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரரூவா அவங்க வரும்போதெல்லாம் அண்ணா அடுத்த மாதம் இன்னொருத்தர் வருவார், அவங்களுக்கு ஆயிரம் செலவழிக்கணும். இப்போ வரவங்களுக்கெல்லாம் அப்படி ஆயிரம் ஆயிரமாக நீங்கள் செலவழிப்பீங்களா? யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளதை வச்சே உங்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்க தாங்க உண்மையான ஒரு அன்பு உள்ளவங்க, உண்மையான பாசம் உள்ளவங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்காக நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்சிங்கன்னா அவங்க உண்மையான பாசமாக கேட்டால் கண்டிப்பாக அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவேன். அவங்க வந்து உங்கள் மேலே உண்மையிலே ஒரு பாசம் வைக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். இருக்கிறத வச்சு மதிக்கிறதே வந்து போதும். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அதை வச்சு உங்கள் கூட யார் பாசமாக பேசுகிறாங்களோ அவங்க கூட மட்டும் நீங்கள் பாசமாக பேசுறாங்க. இந்த இந்த சோபா அவங்க வீட்டு சோபா கவரே அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவங்க வீட்டு டெக்கரேஷன் அப்படி சூப்பராக இருக்குன்னா அதை வச்சு மதிக்கிறவங்க யாரும் வந்து உண்மையான அன்பு கிடையாது. அந்த அங்கே வந்து அந்த பொருள் தான் வந்து மதிப்பாக இருக்குது, உங்களுடைய மதிப்பு வந்து அந்த போயிடுது. அதுக்காக இந்த மாதிரி செலவுகள் மூலமாக வந்து நிறைய வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து செலவுகளை வந்து வீண் செலவுகளை வந்து கழிக்கலாம். இந்த மாதிரி சிக்கனமான ஒரு முறையில் வந்து உங்களால் இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணங்களை வந்து உங்களால் சேமித்து வைக்க முடியும். இந்த சேனலில் வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் மோட்டிவேஷ்னலாக தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் வந்து நான் தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி முறையில் வந்து நிறைய வந்து நீங்கள் பணத்தை வந்து சேமிக்கலாம். பணத்தை வந்து நீங்கள் வந்து சேமிக்கும் போது அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது ஈஸியாக வந்து கொடுத்துருவீங்க, டக்குன்னு வந்து கொடுத்துருவீங்க. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து கேட்டு பாருங்கள், ஒரு நூறுரூவா கொடு, நீ வரும்போது நான் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து டெக்கரேஷன் அதெல்லாம் வாங்கினேன், உனக்கு ஆயிரரூவா கொடுக்க முடியுமா? நீங்கள் அவங்ககிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு ஒரு நூறுரூவா தராங்களா அப்படின்னு பார்ப்போம். தரமாட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி உன்னை ஐயாயிரரூவா நான் செலவழிக்க சொன்னேன்னா நீங்கள் ஒரு ஃப்ரெண்டுக்காக செலவழிக்கிறீங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், நான் வந்து இப்போ பணம் இருக்கும்போது ஐயாயிரரூவா உனக்காக செலவழிச்சேன், நீ ஒரு நூறுரூவா ஒரு ஆயிரரூவா கொடு அப்படின்னு கேளுங்க. அவள் வந்து நூறுரூவா கூட தரமாட்டான். நான் வரேன்னு சொல்லிட்டு உன்னை செலவழிக்க சொன்னேன்னா அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி கேட்பீங்க. அப்போ உங்கள் அதனால் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவில் வந்து க கருத்துருங்க. ஆடம்பர செலவு அப்படின்னா வந்து கண்டிப்பாக நமக்கு வேண்டவே வேண்டாம். அது மாதிரி பியூட்டி பார்லருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எக்கச்சக்கம் அள்ளி விடுறாங்க. கிச்சனில் உள்ள சாதாரண ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை வச்சே நம்ம வந்து அழகுபடுத்திக்க முடியும். அழகு அப்படிங்கிறது மனசுக்குள்ளே தான் இருக்குது, நம்ம முகத்தில் இல்லை. அதனால் நம்ம இருக்க நம்ம முகத்தை வந்து எப்போ பார்த்தாலும் அது ஃபேஷியல் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும். வீட்டிலையே நிறைய இருக்குது. இயற்கையான முறையிலேயே நம்ம வீட்டில் உள்ள பொருட்களே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தக்காளி இருக்குது, வெள்ளரிக்காய் இருக்குது, எல்லாமே அதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்க இல்லை வீட்டில் வந்து சாதாரணமாக பாக்கெட்லேருந்து கடையில் விற்கிறாங்க, முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கூட வந்து ஃபேஷியலுக்கு வச்சுறாங்க. அதை வாங்கி நீங்கள் போட்டு கழுவினாலே போதும். அதை விட்டுட்டு அனாவசியமாக நீங்கள் இதே பியூட்டி பார்லர் போய் கொண்டு கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த முகத்தில் போட்டு கழுவி வந்து உங்களை உட்கார வச்சு அதை ஆயிரரூவா வாங்குவாங்க. எதுக்காக அனாவசிய செலவு பண்ணுறீங்க? ஆயிரரூவா கொடுத்து எதுக்காக பியூட்டி பார்லர் போய் நீங்கள் செலவு பண்ணணும்? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்லேயே இருக்காது, வீட்டில் வந்து வாங்குங்க.
வீட்டிலே வாங்கி போட்டு கழுவி விட்டு அப்போ வந்து கழுவி நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாகும். இப்படி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து சேமிக்க முடியும். அதெல்லாம் கண்டிப்பாக வந்து யோசித்து பண்ணுங்கள். அதேமாதிரி புதுசு புதுசாக ஒரு கவர் வாங்கியிருக்கீங்க, ஒரு சோபாக்கு கவர் வாங்கியிருக்கீங்க, பெட்டு கவர் வாங்கியிருக்கீங்க, பழசாக இருக்குன்னா என்ன செய்ய, அந்த பழைய கவரை முதல்ல யூஸ் பண்ணுங்கள். பழசாகி அதை தூர போட்டுட்டு புதுசு வாங்குங்க. அந்த பழசு இருக்கும்போதே இருக்கும்போதே தேவையில்லாமல் ரெண்டு மூணு நாலு அப்படின்னு வாங்கி எதுக்கு வந்து வீட்டில் அடசலை ஏற்படுத்துகிறீங்க? அது காலியானதுக்கப்புறம் வந்து புதுசு வாங்க, அதுதான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் நிறைய பெட்ஷீட்டு தலானி அதெல்லாம் வந்து வாங்காதீங்க. உங்களுக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஜுவல்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் நிறைய வந்து வாங்காதீங்க. வாங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நஷ்டமாக தான் வந்து வரும். இப்படி வந்து பார்த்தா பணத்தை இந்த மாதிரி முறையில் வந்து நிறைய வந்து சேமிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறது அந்த ஆப்பெல்லாம் வந்து இங்கே இங்கே வந்து டவுன்லோட் பண்ணிட்டு சும்மா நூறுரூவா நூறுரூவான்னு சொல்லிட்டு மாதம் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் மட்டும் மட்டும் நீங்கள் வாங்குங்க. தேவையில்லாமல் எனக்கு இல்லை சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு அது வாங்கணும் போல் இருந்துச்சு, இது வாங்கணும் போல் இருந்துச்சு, நான் அப்படி தான் வாங்கிட்டு இருந்தேன், அப்புறம் அதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அந்த மாதிரி தேவையில்லாத பொருளை வந்து நீங்கள் வாங்கி வாங்கி குவிக்காதீங்க. இன்றைக்கி வாங்குவீங்க, நாளைக்கே தேவையில்லை சொல்லி குப்பையில் தூக்கி போடுவீங்க. அப்போ அன்றைக்கி அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக தான் போயிடும். இப்படி வந்து யோசிங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்கள் யோசித்து செஞ்சீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கணும் அப்படி அவசியமே கிடையாது. சிக்கனமான முறையில் வந்து குடும்பத்தை உங்களால் வந்து குடும்பத்தை வந்து நடத்த முடியும். நீங்களே உங்கள் சம்பளத்தில் வந்து எவ்வளோ வாங்குறீங்களோ அதில் வந்து வந்து அழகாக வந்து சேமிக்க முடியும்னால எதுவாக இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கள். யோசித்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லா தான் வந்து நடக்கும். அதனால் இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.